எப்படி டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு ஹியூமனிட்டியை பற்றி சொன்னனோ இந்த படமும் உங்களை அன்பை போ அன்பை போதிக்கும். இப்போ உள்ள ஜென்ரேஷன் ரொம்ப கோபமும் விட்டு கொடுக்காதத்தனமும் இருக்கும்போது இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமாக இது. எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்தது. இதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் மாலில் இப்படி ஒரு இது பண்ணலாம்னு எனக்கு தெரில, நான் வந்ததில்லை. முதல் சைத்ராட்ட சொல்லிட்டேன், தான் முதல் டைம் மாலில் வர்றது. இவ்வளோ பேர் நிற்கிறீங்க, உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மித்த இதுலலாம் ப்ரோக்ராம்லலாம் இப்படின்னு பார்ப்போம், பார்த்து பேசுவோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக மேலேருந்து அப்படி பார்க்க வேண்டியதாக இருக்குது. பட் நல்லா தான் இருக்குது. வந்தது எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி. Love you.
My Lord, இந்த படத்தை பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க my Lord?
My Lord என்ன அது? ஆ குத்துனாலும் அதான்டா நட்பு. ஆ
சார் சார் அவ்வளோ அவங்களே சொல்லிட்டாங்க. ஒரு முறை அந்த டைலாக் ஃபுல்லா சொன்னீங்கன்னா அப்படி லைவா கேட்டு நாங்க என்ஜாய் பண்ணுவோம்.
அவரே சொல்லாரு, சொல்லு செத்தா. ஆ அதான் கரெக்ட். நான் சொல்லணுமா?
ஆமா,
குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது, அதான்டா நட்பு.
வேற மாதிரி.
பட் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சார், my Lord பத்தி.
My Lord Rajmurugan sir அவருடைய இயக்கத்தில் நடிக்கிற படம் my Lord ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. ஏன்னா அவருடைய ஜோக்கர், குக்கு, அவர் எழுதின அந்த புத்தகங்கள், ஆனந்த விகடனில் எழுதின கட்டுரைகள், இதுக்கெல்லாம் நான் வந்து ரசிகன். அவர் எனக்கு இந்த கதை சொல்லும்போது இந்த கதை என்னவா இருக்கோ அந்த கதைக்குள்ளே நான் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன். அது மாதிரி தான் அவர் என்ன நினச்சாரோ அப்படி எடுத்திருக்காரு, அதுக்குள்ளே நான் வந்திருக்கேன்.
எஸ், அண்ட் இதே அதே மாதிரி ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கும் சோமசுந்தரம் சாருக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன் படத்துல காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
சோமு சார் வந்து இந்த படத்தில் சொல்கிற மாதிரி, மங்காத்தால சொல்கிற மாதிரி கடைசியாக வந்து சேர்ந்தவர் விநாயக். அது மாதிரி எங்கள் டீமில் கடைசியாக ஆபத் பாந்தா வந்து எங்களை காப்பாற்றுறது சோமு சார் தான். ஏன்னா அவர் ஆர்டிஸ்ட் இல்லை, அந்த ஆர்டிஸ்ட் வர வேண்டிய வர முடியல, வர முடியாத ஒரு காரணம், வேறு ஆளே இல்லை. என்ன பண்ணுறேன்னு முழிச்சிருக்கும்போது அவர் ஃபோன் பண்ணி ஜோக்கரில் நடித்தனால அவர் சொன்ன உடனே வந்தார். கதை எதுவுமே கேட்காம என்ன பண்ணுவே தெரியாது, அப்படியே இம்ப்ரூவ் பண்ணார். ரொம்ப சிறந்த ஜோக்கரில் நம்ம பார்த்துருக்கோம், சிறந்த நடிகர் அவர். அவரோட நான் பணியாற்றினது ரொம்ப சந்தோஷமான விஷயம். My Lord அது வந்து பிப்ரவரி தேர்ட்டீன்த் ரிலீஸ் ஆகுது. எப்படி டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு ஹியூமனிட்டியை பற்றி சொன்னனோ இந்த படமும் உங்களை அன்பை போ அன்பை போதிக்கும்.
மற்ற மனித நேயம் ஹியூமனிட்டியோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். உங்கள் ஃபேமிலியோட குழந்தைங்களோட எப்போதுமே என்னுடைய படம் ஃபேமிலிக்கான ஒரு படம் இருக்கும். ஸோ அது ஃபேமிலியோட உங்கள் குடும்பத்தோட இந்த படம் பார்க்கலாம். யங்ஸ்டர்ஸ் உங்களுக்கான படமும் இருக்கும். அந்த இந்த படம் இப்போ உள்ள ஜென்ரேஷன் ரொம்ப கோபமும் விட்டு கொடுக்காதத்தனமும் இருக்கும்போது இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமாக இது. ரொம்ப ஜாலியாக அவரோட ஸ்டைலில் ராஜ்மோகன் சார் கலகலப்பாக காமெடி பண்ணி கூப்பிட்டு போகல, உங்களை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்போம். படம் சோகமெல்லாம் இருக்காது. உங்களை சோகம் அழுக வைக்க மாட்டோம், உங்களை சிரிக்க வைக்க போகிறோம், சிந்திக்க வைக்க போகிறோம். அப்படி தான் இந்த படம் கண்டிப்பாக இருக்கும்.
சார், நீங்க சோஷியல் மீடியாலாம் ஃபாலோ பண்ணுவீங்களா சார்?
என்னாச்சு சொல்லு.
இல்ல இல்ல சார், அந்த மாதிரி. ஆனா டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல sasikumar சார் வந்து ரொம்ப கியூட்டாக பூக்கி பூக்கி அப்படின்னு நிறைய இடங்கள்ல அழைக்கப்பட்டீங்க. இந்த படத்துலயும் அந்த பூக்கி எஃபெக்ட் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்போது அந்த எஃபெக்ட் உங்களுக்கு இருக்கும்.
ஆ
அது
பியூட்டிஃபுல். இந்த பூக்கின்னு சொல்லும்போது நிச்சயமாக எனக்கு ஷா சார் ஞாபகம் வருது. ஸோ அவரும் உங்களை பற்றி சொல்லியிருந்தாரு. ஸோ மீண்டும் ஒரு பிளாக் பஸ்டர் காம்போ இணையும் போது the expectation is very much on. So அதை பற்றியும் எங்களுக்காக.
டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் நான் ஃபஸ்ட்டு படம் நான் அவரை செஞ்சது டூரிஸ்ட் ஃபேமிலி. டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற ஒரு படம். ஷானோட குரலுக்கு நான் எப்போதும் அடிமை. அவருடைய குரல் வந்து ஒரு யாசகமான குரல். எவ் எல்லாருமே லவ் பண்ணுவோம் அவர் குரலை. அவர் எந்த பாட்டு பாடினாலும் நமக்கு பிடிக்கும். அது ஃபோக் சாங்காக இருந்தாலும் சரி, சோக சாங்காக இருந்தாலும் சரி, லவ் சாங்காக இருந்தாலும் சரி, அவருடைய குரலை லவ் பண்ணுவோம். அந்த லவ் அந்த குரலை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். அவரை விட அந்த குரலை லவ் பண்ணுறேன் நான்.
Beautiful sir, beautiful. உங்களை நிச்சயமாக அனுப்ப மனசே இல்லை. ஆனால் ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும் சார். அவங்க வந்து அந்த தமிழ் வந்து உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன்னு சொல்லும்போது நீங்கள் ஏதோ சிரிச்சிங்க அப்போது.
இல்லை இல்லை, அவங்க அதுக்கு சிரிக்கலை. சைத்ரா பெங்களூர்லேருந்து வந்து இப்படி தமிழ் பேசி நடிச்சிருக்காங்க. தமிழில் சிறந்த இடம். கன்னடத்தில் எப்படி அவங்களுக்கு சிறந்த நடிகையாக இருக்காங்களோ தமிழ்லையும் அவங்க சிறந்த நடிகையாக வருவாங்க. நேற்று எல்லாருமே சொன்னது போல் அவங்க எல்லாம் படம் பார்த்துட்டு சொன்னாங்க. நான் கூட நடிக்கும் போதே அதை உணர்ந்தோம். அவங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்க தமிழுக்கு வந்திருக்க நடிகை வரவேற்று எல்லாரும் ஒரு கைத்தட்டு கொடுங்க ப்ளீஸ். அவங்க ஏன்னா அவ்வளோ பிரமாதம். நீங்கள் படம் பார்த்துட்டு அவங்க என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.